எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அஸ்தி. அது என்னது அஸ்தி? ஆமாம், இந்த காவேரி ஆற்றில் அஸ்தி கரைக்கிறதுக்காக போயிட்டுருக்குறோம். அப்போ காலையில் மணி ஆறு மணிக்கெல்லாம் அங்கே போயாச்சு. அப்போ தான் அங்கே சில பேர் அஸ்தியை கரைச்சிட்டு அங்கே இருக்கிற தண்ணியை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது உதயசூரியன் மெல்லமாக பார்க்க ஆரம்பிச்சது. அப்படியே எங்கள் பயணத்தையும் நடக்க ஆரம்பித்தோம். ஆக்சுவலி என்னென்னா, இந்த பயணம் என்னென்னா, அஸ்தியில் கங்கை தண்ணியில் போய் கலந்து விட்டோம்னா நல்லதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில் நம்மளோட இருந்தவங்க காணாமல் போயிட்டாங்கன்னா, அவங்க இறந்ததுக்கப்புறம் அவங்க உடலை அஸ்தியில் கரைக்கிறதுக்காக தான் இப்போ நம்ம போயிட்டுருக்குறோம். காவேரி ஆற்று பக்கமாக போகும்போது தான்
மாடு எல்லாம் இங்கே வருது.
அந்த நிகழ்வு நடந்ததுன்னு தான் சொல்லணும். எங்களுக்கே தெரியாது, எங்களோட இருந்த ஒரு உயிர் இன்றைக்கி எங்களை விட்டு போயிடுச்சு அப்படின்னு. வாழ்க்கைங்கிறது எவ்வளோ பெரிய ஆழமான விஷயங்கிறது ஒருத்தர் இருக்கும்போது தெரியாது. அவங்க நம்மளை விட்டு போனதுக்கப்புறம் தான்
ம்.
அதனுடைய புரிதல் இருக்கும். அப்படி தான் காசியம்மாளுங்கிற ஒருத்தர் இந்த மண்ணை விட்டு போயிட்டாங்க. அவங்க உடலில் இந்த கங்கை ஆற்றுல அஸ்தியை கரைச்சோம்னா அவங்க நம்மளை நிச்சயமாக ஆசீர்வாதம் பண்ணுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் இந்த பயணங்கள் நடு ஆற்று கங்கை தண்ணி போயிட்டுருக்குறோம். அப்படி போகும்போது தான் தண்ணி ஒரு சில இடத்துல வந்துட்டு நல்லா போயிட்டுருக்கு, ஒரு சில இடத்துல தண்ணி கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இருந்தாலும் எங்கள் பயணம் வந்து தொடர்ந்து போயிட்டே தான் இருந்தது.
ம்.
நம்ம வாழ்க்கையில் நம்ம எல்லாமே இழந்ததுக்கப்புறம் ஒன்றுமே இல்லைங்கிறது தான் இந்த பதிவு.
அந்த அஸ்தி அந்த கங்கை ஆற்றுல போய் கரைச்சோம்னா அவங்க உடல் ஆத்மா முழுசும் இறைவனடி போய் சேருங்கிறது ஒரு நம்பிக்கையாகவே இருக்குது. இதில் பார்த்தோம்னா அந்த கங்கை தண்ணியில் வந்து நிறையா வந்து அஸ்தி கரைச்சி வச்சுருக்கிற அந்த விஷயங்களெல்லாம் பார்த்தோம். அதை கடந்து எங்களுடைய பயணங்கள் தொடர்ந்துச்சு. இப்போ என்னென்னா, இந்த அஸ்தியை எடுத்துகிட்டு வந்து அதுக்கு மதிப்பு மரியாதையும் கொடுத்து ஒரு சின்னதாக ஒரு பூஜையும் போட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து அந்த கங்கை தண்ணியில் தான் அஸ்தியை கரைக்கி விடணும். அப்போ தான் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. இந்த தண்ணி பாட்டுக்கு போயிட்டு தான் இருக்கும். நம்ம முட்டி காலுக்கு மேலே தான் வந்துட்டு தண்ணி அளவு நிற்கிது. இதில் என்ன ஒரு அதிசயம்னா, கண்ணு கெட்டின வரைக்கும் அந்த அஸ்தி வந்து போயிட்டே இருக்கும். அப்படி தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த காசியம்மனோட அஸ்தியை கங்கை தண்ணியில் கலக்க விட போகிறோம். அது மட்டும் இல்லை, உறவுகளும் சரி எல்லாமே இழந்ததுக்கப்புறம் நம்ம அனாதையாக இருக்கிறோமேன்னு சில காலங்கள் சில நேரங்கள் நமக்கு நினைக்க தோணும். அப்போ தான் புரியும் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு. ஒருபடி சாம்பல் தான். ரொம்ப வைராக்கியமானவங்க. வாழ்க்கையில் வைராக்கியம்னா என்னன்னு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. சரியோ தவறோ ஒரு வைராக்கியம்னு ஒன்று இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் எடுத்த முடிவு சரியான முடிவாக வைராக்கியக்காரி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த காசியம்மா இருந்தாங்க. இந்த கங்கை தண்ணியில் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அஸ்தியை கலக்க போகிறோம். பார்க்கவும் தான் கடைசி முறை நினைக்கிறேன். இந்த அஸ்தியை மறுபடியும் பார்க்க முடியாது. அந்த அஸ்திக்கு செய்கிற ராஜ மரியாதை இதுதான்.
இதுக்கப்புறம் இந்த ஆன்மா அந்த இறைவன்கிட்ட போய் சேரணுங்கிறது தான் எங்களுடைய முழு உள்ளத்தில் இருக்கிற எல்லாமே.
சோடத்தை பற்ற வச்சு அப்படியே ஆற்றுல விட்டுற வேண்டியதுதான்.
அந்த இறைவன்கிட்ட இந்த ஆன்மா போய் சேரணும், நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் இருந்தது.
பத்தியா
காசியம்மா விட்டு பிரிஞ்சிருக்கிற அத்தனை உறவுகளும் இன்றைக்கி அனாதையாக ஃபீல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை,
சாமி.
காசியம்மா மாதிரி இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் ஒரு உறவுகள் கிடைக்காது. ஒரு பாட்டிக்கும் பேரனுக்கும் இருக்கிற பந்த உறவுகள்ங்கிறது வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம இழந்துட்டோமான்னு ஒரு கவலையாக இருக்குது.
பட்டிங்க இப்போ அப்படி பிச்சு வச்சிரு.
இனி யாரை போய் கூப்பிடுறது? பாட்டின்னு சொல்லி வைக்கிறதுக்கு யாருமே இல்லையே அப்படி தோணும்.
பூ நல்லா இருக்கும். ஆ,
ஆனால் எங்களை விட்டு போனதில் எங்கள் எல்லாத்துக்கும் மன வருத்தம் தான்.
அந்த இதுக்கு போனால் தான்ப்பா அப்படி பின்னாடி போக முடியும். அப்படி நேராக போவோம். கொஞ்சம் நடுவில் போனால் தான் அப்படி நேராக போவோம்.
இந்த கங்கை தண்ணியில் தான்
பார்த்து போங்க.
அஸ்தி கரைக்கப்படும். ஒரு மனிதனுக்கு திடீர்னு இழப்பு வரக்கூடாது. அதுவும் நேற்று பார்த்தோமே நல்லா இருந்தாங்களே, நைட்டு இப்படி ஆகி போச்சா அப்படிங்கிற அளவுக்கு ஒவ்வொரு மனுஷனோட இறப்பும் நம்ம நினைக்க தோணும். அந்த மாதிரி தான் இவங்களும் இறைவன்கிட்ட போய் சேர்ந்துட்டாங்க. ஆனாலும் இந்த அஸ்தி வந்து இதான் கடைசி முறை.
இதை அடியில் அப்படி விட்டுட்டு இதை மேலே அப்படியே
இலையில வச்சு அப்படியே விடணுமே.
இந்த அஸ்தியும் இந்த
ஆமாம், இங்கே பாருங்க, இப்படி வச்சு ஆ சூடம்பா பற்றி வச்சோன்னே இப்படி வச்சு அப்படியே இப்படி கலசம் கீழே போயிடும்.
வாழை இலையில் வச்சு கற்பூரம் ஏற்றும் போது அந்த தண்ணியில் அப்படி விடும்போது நம்ம கண்ணு கெட்டின வரைக்கும் போயிட்டே இருக்கும்.
இலை மட்டும் அப்படியே மேலே அப்படியே எரிஞ்சிட்டு போகிற மாதிரி. இலை ரொம்ப பெருசாக இருக்குது.
ஏன்னா
பதட்டம் இல்லாமல் பண்ணுங்க.
ம்
அந்த அஸ்திங்கிறது
அப்பாவை பதட்டம் இல்லாமல் பண்ண சொல்கிறேன்.
ம்
நம்ம கண்ணு கெட்டின வரைக்கும் போயிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க.
காசியம்மா,
இந்த அடியில் பிடிச்சிக்கோங்க.
அந்த மாதிரி தான் இந்த அஸ்தி பாருங்கள்,
விட்டு
அம்மா தாயே
அம்மா தாயே
கண்ணு கெட்டின வரைக்கும் போயிட்டே இருக்கும்.
காசியம்மா, எந்த நோவு நொடி இல்லாத பிள்ளைங்களுக்கு, பேர பிள்ளைங்களுக்கு,
காசியம்மா, அம்மா
எல்லாத்தையும் ஆசீர்வாதம்
எங்களுக்கு
தாயே காசியம்மா.
பண்ணணும் இந்த ஆன்மா.
எல்லாத்தையும் நல்லபடியாக காப்பாற்றம்மா தாயே அங்காளம்மா.
இறைவனை வேண்டிக்கிறேன்.
காசியம்மா தாயே,
கீழே கலசம் கீழே போயிடும், இலைய அப்படியே விடுங்க.
ஆ தாயே,
அம்மா.
கலசம் சேர்ந்து போகுதுப்பா.
காசே காசு அம்மா.
அம்மா
போயிட்டுருக்கு. கண்ணு கெட்டின வரைக்கும் போயிட்டுருக்கு. ஆன்மாங்கிறது மொத்த உடலும் உடலை விட்டு ஆவி போனதுக்கப்புறம் அந்த ஆன்மா இறைவன்கிட்ட போய் சேரணுங்கிறது, அதே போல் அந்த உறவுகள் சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது
ஆ வரல.
இந்த காசியம்மா ஆத்மா தான்.
நான் கலசம் கீழே நின்றுக்குன்னு நினச்சேன், போயிட்டே இருக்குதம்மா.
அந்த ஆத்மா நல்லபடியாக இறைவன்கிட்ட போய் சேரணும், எங்களை எல்லாத்தையும் ஆசீர்வாதம் பண்ணணுங்கிறது என் மூலயமா கேட்டுக்கிறேன். எங்கே இருந்தாலும் எங்களை வாழ வைக்கணும்.
இந்த இடத்துக்கு கொஞ்சம் பள்ளம்
அப்படியே அப்படியே இப்படி படுத்து முழுகுவாங்க. முதுவெல்லாம் நான் ம்
நான்
இப்போ மொத்த இதுவும் அப்படியே போகிற மாதிரியா அது?
ஆ
ம் பாரு எவ்வளோ தூரம் போகுது பாரு.
எரிஞ்சிக்கிட்டே தான் போகுது தண்ணியிலேயே.
ம்
சக்தியாக இருக்குதம்மா காசியம்மா, ஏகப்பட்ட சக்தி. வளர செல்வம் பாக்கியத்து கூடம்மா காசியம்மா, உன்னை நம்பி நான் இருக்கிறேன்.
எத்தனை வரைக்கும் போகுதா?
ஆ அதான் சோடை அங்கம் சேர்ந்தே தான் போகுது.
புகை போயிட்டே போகுது, பெருசோட எரிஞ்சிட்டே போகுது. செல்லு வெளியில் நல்லா தெரியுதா?
ஆ இன்னும் எரியுது
ஆ.
சோடை, இன்னும் எரிஞ்சிக்கிட்டே போகுது,
இந்தா.
ம்
இன்னும் எரிஞ்சிக்கிட்டே தான் போகுது. அரை கிலோமீட்டர் தூரம் இருக்குமா?
ஆ.
அரை கிலோமீட்டர் தூரம் இருக்கு, இன்னும் எரிஞ்சிக்கிட்டே தான் போகுது. அப்பா அம்மா அம்மா.
அம்மா
போகுது பாரு.
எங்கே போகுது? எரிஞ்சிக்கிட்டே தான் போகுதா? போக போகுது.
ஆ
இன்னும் எரியுது. இலை மடங்கல, அப்படியே நீச்சல் அடிச்சுக்கிட்டே போகுது.
ஆ
நம்ம அப்படி மேலே வச்சு அதனால் ரெண்டும் சேர்ந்தே போகுது.
ம்
ஐயோ, காப்பாற்றுனா சரி. இன்னும் எரியுது,
சரி, பாட்டில் எடுத்துட்டு வாங்க. ஆ பார்த்து நிதானம். பாட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டா?
ஆ.
நான் எடுத்துகிட்டு வரேன்.
இன்னும் எரியுது கண்ணு.
ஆமாப்பா.
அங்கே வேறு அதனால் அவ்வளோ தூரம் சோடா அடிச்சுக்கிட்டே போகுது. பரவாயில்ல.
தண்ணி இருக்குது,
வாய்
தண்ணி
அதெல்லாம் கீழே ஊற்றிடு. எங்கோ போய் கண்ணு கேட்டா தூரம் எரியுது சோடம். ஐயா ஏ முருகா.
பக்கம் பக்கம் போயிருக்குங்க.
ஆ இதோ போகுது அங்கே தெரியுதா?
அந்த பாரு மெல்ல மெலிசா தெரியுது.
எங்கோ எங்கோ போயிடுச்சு.
அன்புறவுகளே, பாட்டிங்கிறது நம்ம வாழ்க்கை கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம்.
ம்.
அந்த பொக்கிஷத்தை கண்டிப்பாக எல்லாருமே பாதுகாப்பாக வச்சுருக்கணும். வயசான காலத்தில் பாட்டிங்கிற ஒரு உறவை இன்றைக்கி இழந்து நிற்கிறோம். ஆனாலும் இந்த பதிவு பார்த்துட்ருக்கிற எத்தனையோ பேருக்கு நிச்சயமாக அவங்கவுங்க பாட்டியை நல்லா பார்த்துக்கோங்க.
ம். என்ன?
அவங்களுடைய கடைசி ஆசையே என்னவோ அதை முடிஞ்ச வரைக்கும் அவங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி அவங்கள பார்த்துக்கிட்டா நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு கிடைக்குங்கிற, நல்லது நடக்குங்கிறத நம்பிக்கை நிச்சயமாக இருக்குது.
ஆ இல்லை.
அஸ்திங்கிறது தண்ணியோடு போகிறது மட்டும் இல்லை, அந்த ஆன்மா நிச்சயமாக நம்மளை வாழ வைக்குங்கிற அடுத்தடுத்த உறவுகளுக்கும் புரியணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. பாட்டிங்கிற உறவை எல்லாருமே மிஸ் பண்ணாமல் அந்த ஆன்மா கிட்ட நல்லபடியாக பார்த்துக்கிட்டா அதுவே ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் இங்கே இருக்கிறவங்க எல்லாமே இறைவன்கிட்ட போய் சேர்ந்தவங்க தான். அஸ்தி கரைச்சிட்டு இங்கே வந்து ஆன்மாவோட கலந்துக்கிட்டு இருக்கிற இந்த காசியம்மாவோட ஆத்மா எல்லாரையும் நல்லா பார்த்துக்கணுங்கிறது எங்களோட ஆசை.